திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அபயாம்பிகை திருச்சதகம், அதில் பதினோராவது பாடல். அதிலிருந்து ஒரு சில பாடல்களை பார்க்கலாம். மெய்யிற் படர்ந்த அருட்கடலே விளையும் ஞான முளரியினில் விரிவாய் பொருந்தும் பரநிதியே வினையை அகற்றும் பதமுடையாய் உய்யும் தவத்தோர் மேலோர்கள் உறுதியுடனே மகிழ்பதியே ஒன்றாம் யோக முடிவதனில் ஒளியாய் வெளியாய் உதித்தவளே செய்ய கமல அயன் மனைவி தினமும் பணியும் திருவருளே தேகா தேக கோடியெல்லாம் சிறந்து நிறைந்த சின்மயமே வைய தடங்க அருள்மலையே வருண அருண ஒளிமணியே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. வண்ணம் ஒன்றாய் இரண்டாகி வளர்ந்தோர் ஐந்தாய் எட்டாகி வானாய் வானின் வழிக்கனலாய் வனமாய் பாராய் வகை ஐந்தாய் பண்ணும் மறையோர் நான்காகி பரந்த சா சாத்திரமுடனாராய் பதினெண் புராண ஆகமங்கள் பரிந்தோர் இருபத்தெட்டாகி உன்னி நெடுமால் அயனாலும் உலகை வகுக்க காப்பாற்ற உடனே சங்காரித்திடவும் உமையாளோடு உமையாளொடுதன் கேள்வனுமாய் மன்னி நிதமும் ஆட்டி வைத்த மதலாய் இமவானுடை மகளாய் மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தந்தை தாயார் சுற்றத்தார் சகல வாழ்வும் உனதருளே தமியேன் செய்யும் வினை உனது சடலம் உனது உயிர் உனது சிந்தை கிசைந்த அடிமையென்று ஜகத்தில் எவர்க்கும் தெரியாதா சிந்தாமணியே எனக்கு வரும் செயலே உனது செயலல்லவோ. சொந்த அடிமை கிடந்தலைய சும்மா இருந்தால் உனை விடுமோ சோதி வதன மணிவிளக்கே துவாத சாந்த பெருவெளியே மைந்தன் என வந்தாண்டருள்வாய் வனச வதனி நவசரணி மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பேயேன் ஊமை விழிக்குருடு பேணும் செவிடு கால்முடமாய் பிள்ளை எனவே ஈன்றவர்க்கு பிரிய விடமும் மனமாமோ. நாயேன் செய்யும் வினை முழுதும் நலமாய் பஞ்சு பொறியெனவே நகர்த்தி சிவத்துள் எனதுளத்தை ஞான பதியுள் சேர்த்தருள்வாய். ஆயே அமலை அருட்கடலே அகிலாதார முடிவிளக்கே அணங்கே இணங்கும் அடியவர்க்கு அமுத ஞானம் அருளரசே. மாயே ஜெகமோ கனக கணமான மாயே ஜெகமோகனமான வடிவே முடிவே மலைமகளே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. என்ன அடங்காதெனது ஜென்மம் ஏட்டில் எழுதி முடியாது இடிப்பார் நீண்ட மரம்போலும் யமனார் பதியில் அடைத்துடைத்து பெண்ணின் மயக்கம் வினை மயக்கம் பிறவி மயக்கம் தொலையாது பித்தர் சால புலையருடன் பேய் கொண்டடிமை அலைவேனோ. வண்ண கலையே கதிமுக கதிமுதலே வனசபதியே அதிமதுர வனமே கணமே யோகியர்கள் மனமே குடியே வாரிதியே. மண்ணிற்ககன முடிநடுவுள் வாதாடிய பேரொளி விளக்கே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பரந்த பறவை நாற்காலமாய் படரும் விளங்கும் ஊர்வனமும் பாணிதனில் வாழ் சீவர்களும் பாரில் நிலையா தாபரமும் பிறந்த மனிதர் தேவரோடு பிசகாதெடுத்த ஜனனமதில் பெற்ற தாயார் எத்தனையோ பிறவி மனையாள் புதல்வர்களும் நிறைந்த கோடா கோடியிதில் நிலையானதுவும் ஒன்றறியேன். நீயே தாயன்றனுதினமும் நெறியே அருளி பிறவியினி மறந்து விடமும் உனது உனது பய வனச மலர்த்தாள் ஈந்தருள்வாய் மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சடத்தை எடுத்து மயல் நிகழ்த்தி திகைப்பில் உயிரும் அகப்படவும் தேசாசார அதிமோகத்து இருக்கில் மனமும் உருக்கமுடன் கடத்தை எனதென்றபிமான கருமாமயிலாருடன் ஆசை காதல் அதனில் உயிர் மறந்து கலங்கி தியங்கி அலைவேனோ. நடத்தை அறியா பரிபாகம் ஆகி உந்தன் இருபதத்தை நம்ப மனதில் உறுதி ஒன்றாய் நாட்டி எனையோர் ஆளாக்கி மடத்தை அறிய வழித்தலைப்பாய் மதிவாழ் நுதலே மலைமகளே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. காவே இலங்கும் பொன்னிந்தி கரையே இலங்கும் மயிலை நகர் கங்கை முதலாம் புனித நதி கருதி பணியும் மூதூரே. பாவே இலங்கும் கவிவாணர் பகரும் மறைவேத ஆகமங்கள் பயிலும் வீதி கமுகில நீர் பாயும் வாழை குறுந்தேரும் ஆகவே இலங்கு வயல் சூழும் அதிலே நானா விருட்ச விருட்சமுடன் அமுத ரசமாய் கனி பழுக்கும் அருகில் பறவை இனம் சூழும் மாவே இலங்கும் அனுதினமும் மருவும் கயிலை நிகரான மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. என்ன மயக்கம் இது புதுமை இதை யாருடனே யான் உரைப்பேன். எடுக்க முடியா வினை சுமையை ஏழை தலை மீது எடுத்தேற்றி மன்னி பிறக்க இடமுமின்றி வாகாய் நடக்க வழியுமின்றி மயக்க கொடுவேல் முனைக்கானில் வனவேடர்கள் செந்நாயுடனே என்னை மறிக்க கொடுமையுடன் எழுந்தே உழுவை பாய்ந்திடவும் இதிலே மயங்கி அலைந்திட விட்டு எங்கே ஒளித்தாய் ஈஸ்வரியே. வண்ண மயிலே எனக்குரைத்த வசனம் அது பொய்யானதென்னோ மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாகு சேரும் மொழியணங்கே பணத்தை அணியும் சதுர்த்தோழி பாதி மதியும் கதிரணியும் பரமஞான வெளிச்சுடரே. ஆகும் பருவம் அறிந்தென்றன் ஆவினாலும் உபய உபயபதம் அடுத்து கவிதை சரம் தொடுத்தே அமைந்து பொலிய வரம் தருவாய். ஏகு மயக்கத்து உட்டருடன் இனிதாய் எனை சே எனை சேர்த்தகற்றாதே. இமவான் அளித்த திருமகளே எங்கும் நிறைந்த பெருவெளியே. வாகு பொருந்தும் கிருஷ்ணனது வரிசை துணைவி சுகவதனி மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. திருச்சிற்றம்பலம். அபயாம்பிகை தாயே போற்றி போற்றி.